அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ஜோதிட செய்தி மெதுவடை மூர்த்தியுடைய ALP ஜோதிட முறையை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். பல்வேறு திருட்டு ஜோதிடர்கள் தமிழகத்தில் இருந்து வருகிறார்கள். அவர்களை வெளிச்சம் போட்டு காட்டுவதே நம்முடைய வேலை. ஏன் இந்த மெதுவடை மூர்த்தி ALP என்பது போலித்தனமானது என்பதை விளக்கும் பொருட்டு இந்த வீடியோ அமைகிறது. ALP அக்ஷய லட்சண அக்ஷய லக்ன பத்ததி என்று சொல்லக்கூடிய தன்னுடைய தத்துவத்தை, தன்னுடைய சிஸ்டத்தை இப்போ எல்லாம் பத்ததி பத்ததின்னு ஆளாளுக்கு அந்த வார்த்தையை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி ஆ தொடங்கியதிலிருந்து எல்லோரும் புது பத்ததியை உருவாக்கிட்டு இருக்காங்க. இது பாரம்பரியத்தில் சொல்ல முடியாத பலன்களை இந்த புதிய சிஸ்டத்தில் சொல்ல முடியும் அப்படிங்கிறதான் இவங்களுடைய வாதம். ஆனால் இவங்க அதை பண்ணுறாங்களா அப்படின்னா அது இல்லை. அக்ஷய லக்ன பத்ததி என்று சொன்னால் வளரும் லக்னம், அக்ஷய குறைவில்லாதது, வளரக்கூடியது லக்னம். எப்படி லக்னம் வளருது? கிரகங்கள் நகர்றது மாதிரி லக்னமும் நகருது. இது ஒரு புதிய கண்டுபிடிப்பா? இது ஒரு சிஸ்டமா? கிடையாது. இந்த அக்ஷய லக்னம் என்பதை தவிர அந்த சிஸ்டத்தில் வேறு எதுவும் புதிதாக இல்லை. மற்ற விஷயங்கள் எல்லாமே பாரம்பரிய முறையை அடிப்படையாக சொல் வைத்துதான் பலன் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு வளரும் லக்னம் என்பது கூட இந்த மெதுவடை மூர்த்தியுடைய கண்டுபிடிப்பா அப்படின்னா கிடையாது. இந்திய ஜோதிடத்தில் மூன்று பிரிவுகளில் ஒன்று தாஜிகா சிஸ்டம். இந்த தாஜிகா சிஸ்டம் என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னால், முந்தா அப்படின்னு ஒரு விஷயத்தை குறிப்பிடுது. இந்த முந்தா அப்படின்னா என்னன்னா, ஒவ்வொரு வருஷமும் லக்னம் மாறிட்டே வரும். இந்த வருஷம் நான் ரிஷப லக்னத்தில் நான் பிறந்திருக்கேன்னா அடுத்த வருஷம் மிதுன லக்னமாக மாறும், அதுக்கு அடுத்த வருஷம் கடக லக்னமாக மாறும். அதை அடிப்படையாக வைத்து யோகங்களை சொல்லக்கூடிய, பலன் சொல்லக்கூடிய முறை அப்படிங்கிறது இந்திய ஜோதிட முறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த விஷயம் தமிழில் தெரியாது, நிறைய பேருக்கு அது தெரியாது. முந்தானா என்னன்னு தெரியாது. ஏன்னா தமிழில் பூரா சுபத்துவத்தையும் இந்த மாதிரி டூப்ளிகேட் ஜோசியர்களையும் ஃபாலோ பண்ணால் எப்படி தெரியும்? தெரியாது. அதனால் அடுத்தவருடைய அறியாமையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இந்த முந்தா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை லக்னம் வளரும், அக்ஷய லக்னம் பத்ததி அப்படின்னு சொல்லி உல்டா மசாலாவை மேலே கோட் பண்ணி பழைய விஷயத்தையே தன்னுடைய கண்டுபிடிப்புன்னு சொல்லி அதுக்கு டாக்டர் பட்டம் வேற வாங்கியிருக்காரு. யார் இந்த ஆளுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்ததுன்னு தெரியல, யார் கொடுத்துருப்பான்னு நான் சொல்கிறேன். ஜோசியமே தெரியாத ஒரு ஆள் உட்காந்துருப்பாங்க ஹெச்ஓடியா, இவருடைய கைடு. அந்த மாதிரி கைடுகள் தான் இந்த கண்டுபிடிப்புகளுக்கெல்லாம் பிஹெச்டி கொடுக்க முடியும். ஸோ இன்றைக்கி உலக தமிழ்நாட்டில் பிஹெச்டி வாங்காத ஜோசியர்களே கிடையாது. நான் ஒரு ஆள் தான் வாங்கலை, உண்மையிலே சந்தோஷப்படுறேன். அந்த பிஹெச்டி எனக்கு வேண்டாம் அப்பா சாமி. என்னை நண்பர் கூட கூப்பிட்டாரு, நான் இதில் வாங்கி தரேன் என்னுடைய இன்ஸ்டியூஷனில் பிஹெச்டி. எனக்கு வேண்டாம் சாமி, பிஹெச்டியே வேண்டாம், கேவலப்படுத்திட்டாங்க பிஹெச்டியவே அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் இந்த அக்ஷய லக்ன பத்ததி, வளரக்கூடிய லக்னம் என்பது தாஜிக முறையிலிருந்து காப்பி பண்ணப்பட்ட ஒரு காப்பி பேஸ்ட்டு. இது தமிழில் இருக்கக்கூடிய சாதாரண மனிதர்களுக்கு, ஜோதிட ஆர்வலர்களுக்கு தெரியாத விஷயம். ஏன் ஜோதிடர்களுக்கே தெரியாது முந்தானா என்னன்னு தெரியாது. ஏன்னா அதெல்லாம் தமிழில் இல்லை. தமிழில் இருந்தால் தானே உங்களுக்கு ஜோசியம் தெரியும். இவங்களுக்கு தான் அதர் லாங்குவேஜ் தெரியாது. ஹிந்தி படிக்கக்கூடாது, சமஸ்கிருதம் படிக்கக்கூடாது, மும்மொழி கொள்கை கூடாது, அப்படி கவர்மெண்ட்ல எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கான். தமிழ் பட்டு தான் படிக்கணும், அப்போ தான் அவன் பெரிய ஆளாக இருக்க முடியும், இவன் மட்ட மட்ட முட்டாளாக தான் இருக்க முடியும். அதான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடைய பாலிசி. ஹிந்தி படித்தா தெரிஞ்சு போயிடும், ஹிந்தியில் என்ன ஜோசியன் சொல்கிறான் அப்படிங்கிறது அப்போ தான் தெரியும். இங்கிலீஷ் படித்தா இங்கிலீஷில் ஜோசியர்கள் என்ன பேசிக்கிறாங்கிறது அப்போ தான் தெரியும். இவனுக்கு தமிழை தவிர எதுவும் தெரியக்கூடாது தமிழ்நாட்டில், அப்போ தான் அவன் ஆள்றதுக்கு சௌரியமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி பாலிசியில் இருக்கிறதுனால இந்த மக்களுக்கு மற்ற மொழிகளில் சமஸ்கிருதம், ஹிந்தி, ஆங்கிலம் போன்றவற்றில் என்ன இருக்கிறது ஜோதிடத்தில் என்பதே தெரியாது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜோதிடர்களுக்கு. அப்போது ஒரு விஷயம் தெரிஞ்சிட்டு நம்ம என்ன பண்ணலாம், முந்தாவை கண்டுபிடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க. இவன் உடனே என்ன பண்ணிடுறான், அதை தன்னுடைய சிஸ்டம்னு சொல்லி டிக்ளேர் பண்ணுறான். அதை தான் நான் திருட்டு பையன்னு சொல்கிறேன். அட்சய லக்ன பத்ததியில் லக்னம் எப்படி வளருது, என்ன கால்குலேஷன் அப்படின்னு சொன்னால், மொத்த வானமண்டலத்தில் இருக்கக்கூடிய முந்நூற்றி அறுபது டிகிரி விம்சோத்திரி தசையில் ஒரு மனிதனுடைய பரமாயுள் காலம் நூற்றி இருபது வருஷம். ஸோ முந்நூற்றி அறுபது டிகிரிக்கு நூற்றி இருபது வருஷம் அப்படின்னா ஒரு டிகிரிக்கு ஒரு வய ஒரு வருஷத்துக்கு ஒரு வயசுக்கு எத்தனை டிகிரி அப்படின்னா மூணு டிகிரி வரும். அப்போ ஒரு ராசி அப்படின்னு சொல்கிறது முப்பது டிகிரி. எனவே மூன்று டிகிரி என்பது ஒரு ஆயுள் வருடம் என்று கொண்டால் முப்பது டிகிரி கொண்டதற்கு பத்து ஆண்டு அப்படிங்கிறது சிம்பிள் கால்குலேஷன். ஒரு எட்டாம் கிளாஸ் பையன் அந்த கணக்கை போட்டுருவான். இந்த கணக்கை வைத்துக்கொண்டு ஒரு சாஃப்ட்வேரை கிரியேட் பண்ணி அந்த சாஃப்ட்வேரை விற்கிறது தான் இந்த ஆளுக்கு வேலை. பதினஞ்சு நாளில் ஜோசியம் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி ஊரை ஏமாத்துறான். பதினஞ்சு நாள், அதுவும் நாலரை டு ஆறு, எல்லாம் தூக்க கலக்கத்தில் இருப்பான். இவன் என்ன சொல்கிறான்னு தெரியாது, அவன் என்ன கேட்டான்னு தெரியாது. இந்த மாதிரி பதினஞ்சு நாளில் ஒருத்தர் ஜோசியர் ஆக்க முடியுமா? நான் சேலஞ்ச் பண்ணுறேன். தைரியம் இருந்தால், தில்லு இருந்தால் உன்னுடைய அக்ஷய பத்ததி முறை தவறுங்கிறத நான் ப்ரூவ் பண்ணுறேன்.
பாரம்பரியத்தை இந்த ஒரே ஒரு கால்குலேஷனை மட்டும் வச்சுட்டு சாஃப்ட்வேரை பத்தாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபான்னு சொல்லி காசுக்கு விற்கிறது சாஃப்ட்வேரை. மக்களை பூரா உள்ளே இழுக்கிறது. எப்படி இழுக்கிறது? மார்க்கெட்டிங். நடிகர் ராஜேஷை வச்சு இன்டர்வியூ பண்ணுறது. ஒரு நாலஞ்சு பேர் இருக்கான் அந்த கூட்டத்தில். என்னைய கூப்பிட்டேன், அந்த ஆள் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். யோ போயா, பாரம்பரியம் இருக்கே எனக்கு, நீ என்ன எனக்கு புதுசாக சொல்லித்தர, போயான்ட்டேன் நான். திருட்டு பயலுக, ஒரு விஷயமும் தெரியாது. இந்த லக்னத்தை பத்து வருஷத்துக்கு ஒரு லக்னம் மாறுதுன்னு சொல்கிறான். இப்போ ரிஷப லக்னத்தில் பிறந்திருந்தா ஐம்பது வயசு நடந்துட்டு இருக்கு. இப்போ என்ன லக்னம்? பத்து பத்து வருஷத்துக்கு ஒரு லக்னத்தை நகர்த்திட்டே வாங்க. முதல் பத்து வருஷம், அதாவது நீங்கள் ரிஷப லக்னத்தில் முதல் டிகிரியில் பிறந்திருந்தா இந்த கணக்கு, இல்லைன்னா மூணு மூணு ஒரு ஒரு டிகிரிக்கும் நீங்கள் கால்குலேட் பண்ணிக்க வேண்டியது. பத்து வருஷத்தை கால்குலேட் பண்ணி இது ஒரு சாஃப்ட்வேராக, இது ஒரு பெரிய கணக்காக இவர் கண்டுபிடிச்சிட்டாராம். முதல் பத்து வயது ரிஷப லக்னம், ரெண்டாவது மிதுனம், மூணாவது முப்பது வயசு வரை கடகம், அதுக்கடுத்து நாற்பது வயசு வரை சிம்மம், அதுக்கடுத்து கன்னி லக்னம். இப்போ ஐம்பது வயசு நடக்குது அப்படின்னா கன்னியா லக்னம். கன்னியா லக்னத்தை போட்டுட்டு நீ என்ன பலன் சொல்கிற? லக்னத்தை கண்டுபிடிச்சிட்ட, ரைட்டு. இதுவே காப்பி பேஸ்ட்டு, திருட்டு வேலை. அதில் உன் பேரை ஒட்டிக்கிற ஸ்டிக்கர், கவர்மெண்ட்டே ஸ்டிக்கர் கவர்மெண்ட்டு. அப்போ இவங்களாம் ஸ்டிக்கர் வேலை பார்க்க மாட்டாங்க, எல்லாம் கற்றுக்குவாங்கல்ல. அரசன் எவ்வளியோ மக்கள் அவ்வழி தானே. அதனால் ஸ்டிக்கர் ஜோசியர்கள் இவங்கெல்லாம். தாஜிக முறையில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஏஎல்பி அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறான். சரி, கன்னியா லக்னம்னு சொல்லிட்ட, அதை லக்னமாக போட்டு நீ என்ன பலன் சொல்கிற? புதன் எங்கே இருக்கார்? இப்போ என்ன தசை ஓடிட்டுருக்கு? விம்சோத்திரி தசை. என்ன தசை ஓடிட்டுருக்கு? அந்த தசாலாடு எங்கே இருக்கார்? அதுக்கு தான் பலன் சொல்கிறேன். இதுக்கு பேர் ஒரு சிஸ்டமாக நான் கேட்குறேன். இதை வந்து டெல்லியில் இருக்கிறவன் வந்து இங்கே வந்து தமிழ்நாட்டில் விசாரிச்சுட்டு போகிறான். இந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜினா என்ன, இந்த ஏஎல்பி அஸ்ட்ராலஜினா என்ன? ஆனால் அவன் சுனில் ஜான் ஒரு கிறிஸ்டியன், ஆனால் அஸ்ட்ராலஜியில் பெரிய ஜோசியர், இன்ட்ரெஸ்ட் உண்டு, புதுசாக ஒன்றுமோ கண்டுபிடிச்சிருக்கானேன்னு சொல்லி அவன் டெல்லியிலேருந்து இங்கே வந்து என்னன்னு கேட்டு காரி துப்பிட்டு போயிட்டான். இவன் என்ன பண்ணுறான், சினிமா நடிகர்களை வச்சு மார்க்கெட்டிங் பண்ணுறான். இங்கிலீஷில், தெலுங்கில், மலையாளத்தில், கன்னடத்துலலாம் இந்த குப்பை புஸ்தகங்களை டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வச்சு மார்க்கெட்டிங் பண்ணி என்னுடைய கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்லி எஸ்டாப்ளிஷ் பண்ணுறான். தமிழ்நாட்டில் மட்டும்தான் இதை அக்செப்ட் பண்ணிக்குவான். தமிழ்நாட்டை விட்டு வெளியில் போயிட்டா அவனுக்கெல்லாம் விவரம் தெரியும், சமஸ்கிருதம் தெரியும். சமஸ்கிருதத்தில் படித்தவன் அவன்லாம். ஏய் தாஜிகால முந்தாவை காப்பி பண்ணி வச்சுருக்கான்டா திருட்டு பையன் அப்படின்ட்டு போயிடுவான் அவன்லாம். தமிழ்நாட்டில் ஒரு குப்பையும் தெரியாது. ஏன்னா மூன்றாவது மொழியாக இந்தி மொழி இருக்கக்கூடாது, இங்கே சமஸ்கிருதம் படிக்கக்கூடாது, தமிழில் தான் அர்ச்சனை பண்ணணும் கோவிலில் போனால். இப்படிப்பட்ட கவர்மெண்ட் இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான ஜோசியர்கள் தான் இருப்பாங்க. நேச்சுராக சொல்கிறேன்.
ஸோ இந்த திருட்டு வேலையை செய்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த மெதுவடை மூர்த்தி தான் கண்டுபிடிச்சா சொல்லி பெருமை பீத்திக்கிறான். நாலஞ்சு டீச்சர்ஸ் வேறு இவங்களுக்கு ஏஜென்ட்டு ஆள் பிடிக்கிறதுக்கு டெய்லி காலைல நாலரை டு ஆறு தூங்கி விழுந்துட்டே கிளாஸ் எடுப்பாங்க உங்களுக்கு. பதினஞ்சு நாளில் ஜோசியரா நான் சேலஞ்ச் பண்ணுறேன், உன்னுடைய கொள்கை கோட்பாடுகளை ஓப்பன் டிபேட்டுக்கு வா. பராசரி முறையை நீ ஏன் பயன்படுத்துகிற, நீ ஏஎல்பி முறைனா என்ன, எந்த அளவுக்கு உன்னுடைய சிஸ்டம் இருக்குங்கிறத நான் உடச்சி காட்டுறேன். தைரியம் இருந்தா வா வா பார்க்கலாம், ரெண்டில் ஒன்று பார்த்துருவோம். மக்களே, தமிழக மக்களே, தெரிந்து கொள்ளுங்கள். இவனுக்கு பழைய விஷயத்தை பேசி ஜாதகம் பார்த்து பலன் சொல்லி அதை காசாக்க முடியல. புதுசாக உன்னை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி அதை மார்க்கெட் பண்ணி கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி மக்களை ஒன்றும் தெரியாத, எந்த ஜோசியமே தெரியாத ஒருத்தனை பதினஞ்சு நாள் ஜோசியர் ராணி அப்படின்னு சொன்னால் அவன் நம்புவான். என்னைய கூப்பிட்டு கேளு, அவன் ஜோசியரா இல்லையான்னு நான் சொல்கிறேன். நான் இருபது வருஷத்துக்கு மேலே எனக்கு அனுபவம் இருக்குது. ஒருத்தன் ஜோசியரா இல்லையாங்கிறத என்னால் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு எனக்கு தெளி தெளிவாக இருக்குது ஞானம். ஸோ இந்த மாதிரியான ஊரை ஏமாற்றி கொண்டு இருக்கக்கூடிய தமிழகத்தில் திருட்டு ஜோசியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தனையாக பேச போகிறேன்னு இருக்கேன். ஸோ நான் ஓப்பன் சேலஞ்சு விடுறேன். அதை தவிர பிருகு சக்கர பத்ததி அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது நார்த்தில், பிருகு சக்கர பத்ததி. இந்த பிருகு சக்கர பத்ததி முந்தாவும் ஒன்று. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு லக்னத்தை மாற்றி போட்டு பலன் சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ ஐம்பது வயசு அப்படின்னு சொன்னால் நான் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கேன், எனக்கு ஐம்பது வயசு நடக்குது அப்படின்னா பன்னெண்டால் டிவைட் பண்ண வேண்டியது. நாலு பன்னெண்டா நாற்பத்தெட்டு, நாலு ரவுண்டு முடிஞ்சிச்சு. நாற்பத்தெட்டாவது இது வந்து மேஷம், நாற்பத்தொம்போது திரும்ப ரிஷபம், ஐம்பது மிதுனம். இப்போ பிசிபி படி எனக்கு ஐம்பதாவது வயசில் மிதுன லக்னம் ஓடிட்டுருக்கு. அந்த லக்னத்தை போட்டு அங்கே கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னு சொல்லி பலன் சொல்கிறது தான் இந்த பொய் ஜோதிட முறை. ஏஎல்பி பொய் ஜோதிடம், புழுகு ஜோதிடம். பிஎல்பின்னு வேணால் வச்சுக்கோ, புழுகு லக்ன பத்ததின்னு வச்சுக்கோ, புழுகு லக்ன பத்ததி. ஏஎல்பி என்ன? ஏஎல்பி PLP புழுகு லக்ன பத்ததி. அப்படி தான் மக்களே ஓடிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். ஸோ திருட்டு பயில நீ இத்தனை நாள் வர பேண்ட்டு சட்டை போட்டுட்டு இருந்தான், இப்போ காவி வேட்டி எடுத்து கட்டுறான், காவி துண்டை போட்டு போட்டு நான் இமாலய இமயமலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சீன் போடுறான். டேய் ஏண்டா ஜோசியத்தை ஜோசியமாக சொல்லிட்டு போ, நாங்களாம் வாழலை இந்த பூமியில், நாங்களாம் தமிழ்நாட்டில் ஜோசியரா வேலை பார்க்கல, நீ மட்டும் என்ன பெரிய மேலே தொப்புக்கட்டின்னு குதிச்சிட்டியா? நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க மக்களே. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, திருட்டு பைய உலகமாக இருக்குது. ஒரு இடத்துலேருந்து ஒரு விஷயத்தை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணால் நான் இதை ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் பராசரரை ஃபாலோ பண்ணுறேன், பராசரருடைய ட்ரெடிஷனை ஃபாலோ பண்ணுறேன். நான் சொல்கிறேன், குமார் பத்ததியெலாம் கிடையாது எங்கேயுமே. நான் அது மாதிரி சொல்லவும் மாட்டேன் என் வாழ்க்கையில். குமார் லக்ன பத்ததியெலாம் ஒன்று கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. எனக்கு தேவையான விஷயங்களை பராசர மகரிஷி சொல்லியிருக்கார், அதை படிச்சிருக்கேன், அதுவே போதும். அதுதான் எனக்கு ஜோசியருங்கிற அடையாளத்தை கொடுக்குமே ஒழிய புழுகு லக்ன பத்ததியை படித்தா நான் ஜோசியர் கிடையாது. பதினஞ்சு நாளில் ஒருத்தர் ஜோசியர் ஆகவே முடியாது. நான் சொல்கிறேன், நான் இத்தனை வருஷமாக படிச்சிருக்கேன் ஜோசியத்தை, இன்னும் படிச்சுட்டு இருக்கேன். உஷாராக இருங்க. திருட்டு பயலுக நிறைய, அதில் புஸ்தகம் வேறு, காலத்தில் பயணம்னு புஸ்தகம் வேறு போடுறாங்க அன்னைக்கு. அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ நல்ல நாளாக இருக்கேன், இந்த வீடியோவை போடுறேன். என்ன காலத்தில் பயணம்? திருட்டு பயணமா? வித்தவுட் டிக்கெட்டில் ட்ராவல் பண்ணுறதா காலத்தில் பயணம்? நீ வித்தவுட் டிக்கெட்டு, நீ வந்து சீட்டிங் ஃபோர் டுவெண்ட்டி. ஆக இப்படி இருக்கிறவங்க எல்லாம் நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. யோக்கியங்கிற பேரில் சாமியார் வேஷம் போட்டுட்டு ஜோசியத்தை தனக்கு எக்ஸ்ப்ளாய்டேஷன், தனக்கு தகுந்த மாதிரி அதை பயன்படுத்தி கொண்டு பராசர மகரிஷியை ட்ரெடிஷ்னல் அஸ்ட்ராலஜியில் ஒன்றும் சொல்ல முடியாதுன்னு சொல்லி, அதான் எனக்கு வருத்தம். ட்ரெடிஷ்னலில் நீ சொல்ல முடியுமா? ரிஷப லக்னம் சனி தசை சூரிய புக்தியில் திருமணம் நடந்துச்சு, எப்படி நடக்கும் உனக்கு? சிம்ம லக்னமாக போட்டுப்பார், ஏழு குடையவன் சனியாக வரானா உனக்கு கல்யாணம் நடந்துச்சு, அதான் விதி அப்படிங்கிறார். எப்படி இதை ஏற்றுக்கொள்ள முடியும்? உனக்கு தசாபுக்தியை அனலைஸ் பண்ண தெரியல. பாக்கியாதிபதி சனி எந்த பாவத்தில் இருக்காருன்னு சொல்லு, சூரியன் நாலு குடையவன் எந்த பாவத்தில் இருக்காருன்னு சொல்லு, அப்போ தான் அது கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு சொல்ல முடியும். விவரம் இல்லாத ஒரு ஜோசியரை கூப்பிட்டு உனக்கு எப்படி ரிஷப லக்கணம் சனி தசை சூரிய புத்தியில் கல்யாணம் நடந்துச்சு? ஆமாம் எனக்கும் தெரியல அப்படின்னாராம் அவர். உடனே அவர் வந்து விளக்கிட்டாராம் அப்படியே. ரிஷப இப்போ சிம்ம லக்கணம் போடு, சிம்ம லக்கணத்துக்கு யார்? ஏழு குடையவன் தானே சனி, அதனால் உனக்கு கல்யாணம் நடந்துச்சு, இதான் ஏஎல்பி. அட பைத்தியக்காரனே பைத்தியக்காரனே. அதனால தான் மெதுவடை மூர்த்தின்னு சொல்கிறேன் அவனைய. மெதுவடையை சாப்பிட்டா அறிவு வளராது, புஸ்தகத்தை படி, அப்போ தான் திருட்டு திருட்டு புத்தி. அதான் நாங்கள் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறேன். பராசரி முறையில் சொல்ல முடியாது, ஏஎல்பியில் சொல்ல முடியும். நான் சொல்கிறேன் வா, பராசரியில் நான் சொல்கிறேன் பலன். ஆனால் நீ ஏஎல்பியில் பலன் சொல்லு, நான் நான் உன்னை ஆர்கியூ பண்ணுறேன், முடிஞ்சால் டிபேட்டுக்கு வா. அதான் நான் சொல்கிறேன். நான் இந்த அளவுக்கு ஓப்பனாக பேசுகிறேன்னா மக்களே ஸ்டஃப் இருக்கணும், அந்த சிஸ்டம்ங்கிறதுக்கு உண்டான குவாலிட்டிஸ் அதில் இருக்கணும், அதில் ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கணும். அஸ்ட்ராலஜியில் ஒரு இண்டிவிஜுவலுடைய கான்ட்ரிபியூஷன் ஒன்று இருந்தால் தான் அது வந்து ஒரு சிஸ்டம் அப்படின்னு சொல்ல முடியும். இதில் கான்ட்ரிபியூஷன் கிடையாது, இன்னோவேஷன் கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த ஏஎல்பியில் கட் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணியிருக்கான், அவ்வளோதான் அந்த ஆள் பண்ண வேலை. அதுவும் தாஜிகா சிஸ்டத்தில் இருக்கிறது. ஸோ லக்னம் வளருமா, கிரகங்கள் நகருமா, எல்லாமே நகர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்காக பராசரி தப்பு, நான் சொல்கிற ஏஎல்பி கரெக்ட்னா வா நிரூபிச்சு பார்ப்போம். இத்தனை பேரை வந்து உருவாக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி ஊரையே ஏமாற்றி வச்சுருக்கான் இந்த ஏஎல்பி சிஸ்டம். அதில் ரெண்டு கிழடு கிட்டையெல்லாம் இருக்குது, வெந்து போனது நொந்து போனது, அதுக்கெல்லாம் சேர்ந்து இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு டீமாக வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சினிமா நடிகர்களை போய் ஃபோட்டோ எடுக்கிறது, கவர்னரோட சேர்ந்து நின்று ஃபோட்டோ எடுக்கிறது. யாரோட நின்று ஃபோட்டோ எடுறா? ஸ்டஃப் வேணும் உனக்கு, நீ திருட்டு பையன் நான் சொல்கிறேன்.
சொல்லு. இன்னைக்கு புஸ்தகம் சேலத்தில் வெளியிடுறாங்க, சுயம்பர கலா பார்வதி ஹோமமா. கல்யாண தோஷம் இருக்கிறவனுக்கு சுயம்பர கலா பார்வதி ஹோமம் நடத்தினா கல்யாணம் ஆகிடுமா? நான் கேட்குறேன். ஆறாம் பாவகம் பிராரப்த கர்மா, ஏழு கூடையவன் ஆறில் இருக்கான், பாக்கியாதிபதி கெட்டு போயிட்டான். உன்னுடைய ஹோமத்தில் வந்து சங்கல்பம் பண்ணுறான், ஆயிரத்தி இரநூறுவாயா ஆயிரத்தி நானூறுரூவாயா, எப்படிலாம் வசூல் போடுறாங்க பாருங்கள், வசூல் வேட்டை இதெல்லாம். ரெண்டு நேரம் சாப்பாடு கொடுப்பாங்களாம், டிஃபன் கொடுப்பாங்களாம். அப்படியே வந்து கலந்துட்டா கல்யாணம் நடந்துருமா? நான் கேட்குறேன். கேரண்டி கொடுக்க முடியுமா உன்னால்? ஏஎல்பி மெதுவிட சொல்லு. விடமாட்டேன் மக்களே. இனி ஒவ்வொருத்தரையும் தோலை உரிக்கிறது தான் என் வேலை. உஷாராக இருங்கள். விழிப்புணர்வுக்காக இந்த பதிவை செய்கிறேன் நான் யூடியூப்பில். ஸோ திருடர்கள், போலித்தனமான ஜோதிடர்கள் இந்த தமிழ்நாட்டில் உலவி வருகிறார்கள். அவர்களிடமிருந்து பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஜோதிடம் படிக்க வேண்டும் என்ற ஆர்வமுடைய மாணவர்கள் இந்த மாதிரி திருட்டு கூட்டத்தில் போய் சிக்கிடக்கூடாது. ஸோ அதற்காகத்தான் இந்த வீடியோ போடுகிறேன். கவனமாக இருங்கள் தமிழக மக்களே. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.